பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு நீக்கிட்டோம்னா வேற மாதிரி வராதுல, தப்பு தண்டா பண்ணாம இருக்கலாம். அதே நேரத்தில் வந்து அல்லாவுக்காக நம்மளை அர்ப்பணிக்கவும் செஞ்சிடலாம். கல்யாணம் பண்ணாம இருந்து இடக்கு முடக்காத நடந்துருச்சுன்னு வைங்க, அப்படி நடந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஆண்மையை நீக்கி கொண்டு நாங்க என்ன செய்ய போறோம், அப்படியே அல்லாவுக்கு அர்ப்பணிக்க போறோம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவர் அனுமதி கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அனுமதி இல்லைன்ட்டாங்க, முடியாது. அப்ப சொல்றாங்க, உஸ்மான் இப்னு மல்ஊன் என்பவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி அனுமதி கேட்டாரு. ஆனால் என்ன, இது எங்க இருக்கு, புகாரில 5074வது Hadhees ல இருக்குது. இதை வந்து சாத் இப்னு அபி வக்காஸ் சொல்றாங்க, அவருக்கு மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்மையை நீக்கிக் கொள்வதற்கு அனுமதித்திருப்பார்களே ஆனால் நாங்கள் எல்லாம் அதையே செய்திருப்போம். எல்லாரும் அப்படி திங்க் பண்ணி இருக்கிறாங்க. சஹாபாக்கள் நிறைய பேரு, எதுக்கு இந்த சம்சார வாழ்க்கை நமக்கு என்னத்துக்கு, நம்ம வாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலையை உண்டு பள்ளியாசை அப்படி தொழுகை நோன்பு இபாதத்துன்னு போய்கிட்டே இருக்கலாமே, என்னத்துக்கு இந்த சனியெல்லாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஆளை விட்டு ஆழம் பாக்குறாங்க. உஸ்மான் இப்னு மல்ஊனை விட்டு நீ போய் பர்மிஷன் கேட்டு பாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு பாருன்னு. ரசூலுல்லாஹ் நினைச்சிட்டாங்க, அந்த விளையாட்டுல இங்க கிடையாது, அந்த விளையாட்டுக்கு அனுமதி கிடையாதுன்ட்டாங்க. அவருக்கு மாத்திரம் அனுமதி கொடுத்திருப்பார்களே ஆனால் நாங்களும் ஆண்மை நீக்கம் செய்திருப்போம் என்று அந்த சாத் இப்னு அபி வக்காஸ் அறிவிக்கக்கூடிய Hadhees வந்து புகாரியில 5074வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அதனால வந்து திருமணம் செய்யாமல் இருக்கிறது இதெல்லாம் சூபிசம் செஞ்ச வேலை. Islam த்தை வந்து கரெக்டான வடிவத்தில் புரிஞ்சு கொள்ளாம அல்லாஹ்வுக்காக நாங்கள் ஈடுபடுறோம் என்பதை அவர்கள் சுய இஷ்டப்படி புரிந்து கொள்கிறார்கள். அல்லாஹ் வந்து உனக்கு என்ன கடமையாக்கணும் அதைத்தானே செய்யணும். படைச்ச ரப்புல் ஆலமீன் அவன் தான் நமக்கு பசியை ஏற்படுத்தி இருக்கிறான், அவன் தான் அந்த உணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறான், அவன் தான் பலவிதமான சிந்தனைகளை உண்டாக்கி இருக்கிறான். அவனுக்கு தெரியும் எதை கண்ட்ரோல் பண்ணலாம், எதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, எதை அனுமதிக்கலாம், எதை அனுமதிக்க கூடாது. அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஆசையை அறுக்க சொல்லி நமக்கு சொல்லவே இல்லை, ஆசையை கட்டுப்படுத்ததான் சொல்றான். ஆசை இருக்கக்கூடாது, அறுத்து எரிஞ்சிட்டு போ அப்படிங்கிற மார்க்கம் இல்ல. அதை ஹலாலான முறையில செஞ்சுக்கப்பா. நல்லா பசிக்கிறாரு, நல்லா சாப்பிடணுமா, பிரியாணி வேணாலும் சாப்பிடு, அதுக்கு மேல தேவாமிர்தத்தை வேணாலும் சாப்பிட்டு போ. அது எப்படி இருக்கணும், அது வந்து ஹலாலான முறையில் இருக்கணும், அனுமதிக்கப்பட்ட முறையில் இருக்கணுமே தவிர அனுமதிக்கப்படாத முறையில் இப்படித்தான் அல்லாஹ் வந்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறானே தவிர வேற ஒண்ணு இல்லைன்னு விளங்கி இருந்தார்களே ஆனால் இது மாதிரியான சிந்தனை வராது. இது வந்து இந்த மாதிரியான ஒரு டைப். இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க, அந்த அளவுக்கு துறவரம் அந்த அளவுக்கு போகாட்டா கூட முழுசா பேருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறது, கல்யாணத்தை பண்ணி கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரிங்கிற மாதிரி கதையில் என்ன செய்யறது, பேருக்கு பொண்டாட்டி வச்சுக்கிற வேண்டியது. ஒரு வாட்டு பள்ளியாசல உட்காந்துருப்பார். என்ன செய்யறாரு மகான், இப்படி ஆள் தெரியுமா, வீட்டையும் நினைக்க மாட்டேங்கிறாரு, இப்ப பார்த்தாலும் அல்லாங்கிறாரு. அப்படி இப்படிலாம் நினைச்சிருக்கிறோம், நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்ப பார்த்தாலும் நின்று வணங்குறாரு, எப்ப பார்த்தாலும் ஒரே தொழுகை, ஒரே இபாதத் அப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றோம் பாருங்க. இப்படியான மூழ்கி திளைத்தல் என்பது நல்லது என்று நினைத்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லது அல்லாஹ்வுக்கு விருப்பமானது அப்படின்னு நினைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் சரியா?
இதை Islam ஒரு காலத்தில் அங்கீகரிக்கவில்லை. Islam என்பது அல்லாஹ்வுக்கு செய்யற வணக்கத்தை நம்ம கடமையாக்கி இருக்குது. Islam பொண்டாட்டிக்கு செய்யற கடமையை பொண்டாட்டிக்கு செய்யற கடமைன்னு சிலது இருக்கிறது, பிள்ளைகளுக்கு செய்யற கடமைன்னு இருக்கிறது. ஆனா நமக்கு செய்யற கடமையே இருக்க, நம்ம கண்ணுக்கு செய்யற கடமை, நம்ம உடலுக்கு செய்யற கடமை, நம்ம வயிற்றுக்கு செய்யற கடமை, நம்ம காதுக்கு செய்யற கடமை அப்படின்னு சொல்லி நிறைய கடமைகள் நம்ம சுமத்தப்பட்டிருக்கிறது. நான் ஒரு கடமைக்காக மற்ற கடமையை விட்டேன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல பாவி ஆயிருவேன். எல்லாத்தையும் அவன் தானே கடமையாக்கி இருக்கிறான். அந்த அடிப்படையை வழங்கிக் கொள்ளாமல் என்ன செய்யறாங்க, நாங்க அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்கிறோம். இதே மாதிரி ஒரு அம்மா என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காலத்தில் இருந்தாங்க. அப்ப வீட்டுக்கு போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா நாயகி வீட்டுக்கு போறாங்க. அங்க அந்த அம்மா உட்கார்ந்துருக்கு, ஒரு அம்மா இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, இந்த அம்மா யாரு, இந்த பொம்பளை யாருன்னு கேட்கறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க. அங்க ஒரு புதுசா ஒரு அம்மா வந்து ஒரு பெண் வந்து இருக்கிறாங்க. அது யாருன்னு தெரியல. மன் ஹாதிஹி, இந்த பொம்பளை யாரு கேக்குறாங்க. அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, யாரா, எப்படிப்பட்ட ஒரே தொழுகையிலே மூழ்கி கிடக்கிறாளா, சரி தெரியாது உங்களுக்குங்கிறாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இந்த பொம்பளை நீங்க யாருன்னு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஃபுலானா இந்த பொம்பளை இப்படிப்பட்ட பொண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ததுக்குர் மின் சலாத்திஹா, இந்த பொம்பளையுடைய தொழுகையை பற்றி விழாவாரியா ஆயிஷா நாயகி வளர்க்குறாங்க. தக்பீர் கட்டினாங்கன்னு வைங்களேன், அப்படியே மூழ்கிடுவாங்கல்ல, அப்படி அம்மாவுல அந்த அம்மா அப்படின்னு சொல்லி அவங்க எப்படி எல்லாம் அதிகமா தொழுவாங்களோ அதை வந்து சிலாகித்து பாராட்டி சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருவருப்பா இருக்கு, கேட்கவே அருவருப்பா இருக்கு. நிறுத்து, என்ன பேசுற? ஆயிஷா நாயகி அறிமுகப்படுத்துறாங்க, இன்னாருடைய மக இன்னார்னு சொல்லுவியா, ஒரே தொழுகை தான், ஓ தொழுகையில மூழ்கி கிடக்கிறாள் தான் அப்படின்னு அறிமுகப்படுத்தணும்னே நிறுத்துன்றாங்க, பேச விட மாட்டேங்கிறாங்க, நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு, அலைக்கும் பிமா துத்தீகூன், உங்களுக்கு எது இயலுமோ அதை செய்யுங்கள். மார்க்கம் என்ற பெயர்ல, வணக்கம் என்ற பெயர்ல எதற்கு உங்களுக்கு சக்தி இருக்கிறதோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். வல்லாஹி லா யமல்லுல்லாஹு ஹத்தா தமல்லு, நீங்கள் சலிப்படையாத வரைக்கும் அல்லாஹ்வுக்கு சலிப்பு வராது. நீங்க 24 மணி வணங்கணும், அல்லாஹ்வுக்கு சலிப்பாகி போயிருமா? உனக்கு தான் சலிப்பு வரும். உன் நிலையை அனுசரிச்சு நீ அல்லாஹ் வணங்கணும். அல்லாஹ்வுடைய நிலையிலிருந்து நீ பார்க்க கூடாது. அல்லாஹ்வுக்கு வந்து எல்லாம் உன்னை பார்த்துட்டே இருந்துச்சுன்னா பார்த்துட்டே இருப்பான். அவனுக்கு என்ன இருக்கு? அவனுக்கு சலிப்பா, கொச்சோர்வா, அசதியா? அவன் அவன் நிலையிலிருந்து பார்க்காத, உன் நிலையில பாரு. உனக்கு சலிப்பு வரும், உனக்கு சோறு வரும். 2 நாளைக்கு 10 நாளைக்கு இப்படி செய்வ, 11 நாள் மொத்தமா எல்லாத்தையும் விட்டு போயிருவ. இல்ல நடக்குமா? அல்ல வேற கடமைகளை நீ தவறிடுவ, ஒன்னும் இதை விட்டு ஓடி போயிருவ, இல்லைன்னா அல்லாஹ் சுமத்தின வேற வேற கடமைகள்ல இருந்து கொலை செஞ்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள் என்ற செய்தியை புகாரில 43வது Hadhees இல் பார்க்கிறோம். அப்ப இந்த சூபிசம் என்ற பெயரில நாங்கள் அல்லாஹ்வுக்காக எங்களை அர்ப்பணித்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமா, அதாவது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு கடமைகள் இருக்கு அதெல்லாம் மறந்து விட்டு எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல், எப்ப பார்த்தாலும் இந்த பள்ளி தஸ்பீஹ் மணி, எப்ப பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய பாதை, எப்ப பார்த்தாலும் தப்லீக், எப்ப பார்த்தாலும் சில்லா. எங்க அவரு சில்லாவுல போயிட்டார், வீட்டுல போய்க்காரு, எங்க அவரு சில்லாவுல இருக்காரு, எப்ப கேட்டாலும் சில்லா, எப்ப கேட்டாலும் ரவுண்ட்ஸ். அப்ப வேற வேலையில் வேற வேலையில் இருக்கு இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இது எப்ப பார்த்தாலும் சில்லா, எப்ப பார்த்தாலும் தஸ்பீஹ், இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் தஸ்பீஹ் உருட்டிட்டு இருக்க கூடாது. தஸ்பீஹ் உருட்டும் போது தஸ்பீஹ் உருட்டணும், என்னும் போது என்ன வேற வேலைகள் இருக்குல்லப்பா உனக்கு.
அந்த நேரத்தில் செய்ய வேண்டியதானே அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு தடவை சொன்னார்கள், புகாரில 20வது Hadhees ல நீங்க பார்க்கலாம். இதா அமரகும் அமரகும் மினல் அமாலி பிமா யுத்தீகுன். மக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணையிடக்கூடிய நேரத்தில் என்ன செய்வார்கள் என்றால் அவர்களுக்கு இயலுமானதைத்தான் ஆணையிடுவார்கள். பயங்கரமானது சொல்லி நீங்கள் என்ன செய்ய வேண்டும், 7 நாள் 28 280 நாள் வர வேண்டும் சொல்ல மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு ஏவுனார்களே ஆனால் அவங்களுக்கு எது சாதாரணமா முடியுமோ, மக்களுக்கு எது சாத்தியமாகுமோ, அவங்க பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் கவனித்துக் கொண்டு அவங்களுடைய மற்ற கடமை எல்லாம் செய்து கொண்டு அதுக்கெல்லாம் குந்தகம் இல்லாத வகையில எது செய்ய இயலுமோ அதைத்தான் ஆணையிடுவார்களே தவிர பயங்கரமான ஒன்னை சொல்லி இதுக்கே அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி எல்லாத்துலயும் ஓட்ட வைக்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவ மாட்டார்கள். அப்ப வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, இன்னா லஸ்னா கஹைஅத்திக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க நாங்க உங்களை போலவா, நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அமல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது போதும். ஏன்னு கேட்டா உங்களுக்கு அட்வான்ஸ் எல்லாம் மன்னிச்சு விட்டான். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, உங்க மாதிரி நாங்க கம்மியான அமல் செய்ய முடியாது, ஏன்னு கேட்டா உங்களுக்கு எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சு விட்டான், மன்னிச்சுன்னு அட்வான்ஸ் சொல்லிவிட்டான், நீங்க செஞ்ச அமல் பூரா உங்களுக்கு நன்மையில வர வைக்கப்பட்டுரு, பாவம்னு ஒண்ணு இல்லாம போயிடுது, செஞ்சா கூட எல்லாம் மன்னிச்சிடுறாங்கிறான், எங்க கதி எப்படியா, அப்ப நாங்க நிறைய சேர்த்து வச்சுக்கணும்ல, அதனால எங்களுக்கு அதிகமா சொல்லுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயன்றதை கட்டளையிடுறாங்க. சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, பத்தலைங்கிறாங்க. என்னங்க கொஞ்சம் கொஞ்சமா சொல்றீங்க, மகரிப்புக்கு பின்னாடி 2 ரக்காத் தான் சொல்ல சொல்லுவாங்க, 20 சொல்ல வேண்டியதானே? அப்படி உதாரணமா இந்த மாதிரி என்ன செய்யறது, சுபுக்கு மணி 2 தானே, ஒரு 10 வச்சுக்கிற வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி என்ன கம்மி கம்மியா சொல்றீங்களே எல்லாமே, உங்களுக்கு போதும் எங்களுக்கு போதுமா, உங்களுக்கு பெரிய தரஜா இருக்கிறது, அதனால நீங்க ஒண்ணும் செய்யாட்ட கூட சொர்க்கத்தை எல்லாம் போட்டுருவான், எங்க கதி எப்படியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. இதை இன்னல்லாஹ கத் கஃபர லக மா தகத்தம மின் தம்பிக மா தஅக்கர், உங்களுடைய முன்பாவம் பின்பாவம் எல்லாத்தையும் எல்லாம் மன்னிச்சுட்டான், உங்களுக்கு அது போதும், எங்களுக்கு பத்தாது, ரொம்ப சொல்லுங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கறாங்க, ரொம்ப சொல்லுங்க, ரொம்ப சொல்லுங்கன்னு கேட்டா என்ன செய்யணும்? இவர்கள் சொல்லக்கூடிய மார்க்கம் Islam த்துல இருந்திருந்தால், ஆஹா இவ்வளவு உயர்வான கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள், அற்புதமான கோரிக்கையாச்சே, இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறீர்களே, சந்தோஷப்பட்டிருக்கணும்ல. சந்தோஷப்படல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்களா, ஃபயக்லிபு, கோவப்பட்டார்கள். எந்த அளவு கோவப்பட்டார்கள்னா ஹத்தா யுரஃபல் கலபு ஃபி வஜிஹி, முகத்துல கோபம் தெரிகிற அளவுக்கு. கோபம் உள்ளுக்குள்ள லேசான கோபம் இல்ல, அந்த கேள்வியை கேட்ட உடனே ரொம்ப சொல்லுங்கன்னு கேக்குறாங்கல்ல, அப்படியே முகம் அப்படியே மாறுது. அந்த முகத்துல தெரியுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு கோபிக்கிறாங்கன்னு. அந்த கோபத்தை பயங்கரமா வெளிப்படுத்தி விட்டு சொன்னார்கள், இன்ன அத்துகாக்கும் வ அலமக்கும் பில்லாஹி அன, அல்லாஹ்வை பற்றி நன்கு அறிந்தவன் நான், அவனை நன்கு பயப்படக்கூடியவன் நான், நன்கு பயப்படுறவனுக்கு இது போதும், நான் செய்யற போதும் போ, நல்லா பயந்துக்கிட்டு தான் இவ்வளவு செய்யறேன், நல்லா அறிஞ்சு வச்சுக்கிட்டு தான் செய்யறேன், இவ்வளவுதான் நான் என்ன சொல்றேன் அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாதுங்கிறாங்க. அப்ப அதிகமா செய்கிறேன் என்று ஆர்வப்படக்கூடியவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிக்கிறாங்க என்று சொன்னா, கோவப்படுறாங்க என்று சொன்னா, அப்ப இருக்கிறது தான் மார்க்கம். எவ்வளவு சொன்னாங்களோ அதான் அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு நீங்க வாட்டுக்கு எக்ஸ்ட்ரீமா போறதுக்கு மார்க்கத்துல அனுமதி கிடையாது. அதே மாதிரி நம்ம பார்க்கிறோம், அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்களுடைய சம்பவம், சல்மான் பார்சி அவங்களுடைய இது எங்க இருக்கு? புகாரியில 20வது Hadhees ல இருக்கு. இப்ப சொன்னது அம்ர் இப்னுல் ஆசுடைய சம்பவம் உங்களுக்கு தெரியும். அம்ர் இப்னுல் ஆஸ் யாரு? புது மாப்பிள்ளை, அப்பதான் கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்ணிட்ட பிறகு என்ன செய்யறாருன்னு கேட்டா, குடும்ப வாழ்க்கை நடத்த மாட்டேங்கிறாரு. ராத்திரி பூரா நோம்பு வச்சிருக்காரு, பகல் பூரா தொழுகிட்டே இருக்கிறாரு. மனைவின்னு ஒருத்தி இருக்கிறாளே, அவளோட நம்ம சந்தோஷமா அதை பத்தி நினைச்சே பார்க்க மாட்டேங்கிறார். இப்படி இருந்தவன ரசூல்லாட்ட கம்ப்ளைண்ட் வருது, இந்த அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் இருக்காரு, அவர் மனைவியெல்லாம் ஒழுங்கா கவனிக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. புகார் தெரிவிச்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா அவர் தேடி போறாங்க. கூப்பிட விட்டு கூட விசாரிச்சிருக்கலாம். ரசூலுல்லாஹ் நேரா அவர்கிட்ட போறாங்க. என்னப்பா உன்னை பத்தி இப்படிலாம் கம்ப்ளைண்ட் வருதே, என்னமோ திருட்டு கம்ப்ளைண்ட் மாதிரி போறாங்க. தொழுகிறாருன்னு சொன்னாங்க, நல்லது அனுப்பான்னு சொல்லலாம்ல. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் தொழுகிறாரு, எப்ப பார்த்தாலும் நோன்பு வைக்கிறாருன்னு. அப்படியா, அது வந்து நாளை வாங்கிட்டு வா, உடனே போடுவோம். அப்படிப்பட்ட காரியம் தானே. இந்த சூபியாக்கள் பார்வையில் எடுத்துக்கிட்டோம்னா, சூபி சமூகறாங்க அந்த போலிகள், இவங்களுடைய பார்வையில் எடுத்துக்கிட்டா எப்ப பார்த்தாலும் நோன்பு, எப்ப பார்த்தாலும் தொழுகை என்பது பாராட்டுக்குரிய காரியம் தானே. பாராட்ட போகல, என்ன ஏதோ திருடிட்டாங்க, தப்பு செஞ்சா கண்டிக்க போவோமே, அந்த மாதிரி என்ன செய்யறாங்க. அப்படியே சொன்னாலும் இந்த வர்றேன் இந்த மாதிரி ஸ்டைல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த கேட்ட உடனே உடனே அவரை தேடி போறாங்க. போய் கேட்கறாங்க, அல முக்பர் அன்னக தக்கூமுல் லைல வ தசுமுன் நகார், நீ என்ன ராத்திரி பூரா நின்று வணங்குறியாமே, பகலெல்லாம் நோன்பு வைக்கிறியாமே, அப்படி ஒரு மெசேஜ் வருது உண்மையா அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க சொல்றாங்க, ஆமா இன்னி அப்பாடு தாளிக்கிறேன், அப்படித்தான் செய்யறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னக்க இதா ஃபஅல்த தாலிக, நீ இப்படி நடந்து கொண்டாயானால் ஹஜமத் ஐனுக்க, உன் கண்கள் சோர்வடையும், வனபகத் நஃப்சுக, உன்னுடைய உடல் ஆன்மா பலவீனம் அடையும், இன்னலி நஃப்சிக ஹக்கா, உனக்கு செய்யற கடமை என்று ஒரு சில கடமை உனக்கு இருக்கிறது, ஒலி அஹ்லிக ஹக்கா, உன் குடும்பத்துக்கு செய்யற கடமை இருக்கிறது. அதனால ஃபசும் அப்தீர், நோன்பு கொஞ்ச நாளைக்கு வை, கொஞ்ச நாளைக்கு நோன்பு வீடு, வகும் வனம், தொழுவு தூங்கு, தொழவும் செய்ய தூங்கவும் செய்ய, நோன்பு வைக்கவும் செய்ய வைக்காம ஏறி. இதான்ப்பா மார்க்கம். நீ ஒரே நோன்பு ஒரே தொழுகன்னா வேற வழியெல்லாம் இல்லையா? உடம்பெல்லாம் பார்க்க வேணாமா, உடம்பு கவனிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பதற்காகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவர்களை கண்டிக்கிறாங்க. புகாரியில 1153, 3419, 5199 இந்த Hadhees இல் இருக்கிறது. இதே மாதிரி ஏறக்குறைய இதே மாதிரியான சம்பவம் சல்மான் பார்சி அவர்களுடைய வரலாறு நடக்கிறது. சல்மான் பார்சி என்பவர் பாரசீக நாட்டு ஈரானை சேர்ந்தவர். பார்சினா ஈரான் தானே. ஈரான்ல இருந்து அகதியா வர்றார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னா, மக்காவுக்கு போன பிறகு ஹிஜ்ரத், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போன பிறகு ஒரு மக்காவாசியையும் ஒரு மதினாவாசியையும் ஒரு வெளியூர் வாசியையும் ஒரு உள்ளூர் வாசியையும் ஜாயிண்ட் பண்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள், மக்காவில இருந்து அகதியா வந்திருப்பார்கள், அவரை பிடிப்பாங்க. மதினாவில் உள்ளவரை பிடிப்பாங்க. உங்க ஊருக்கு வந்துட்டாங்கல்லப்பா, நீ இவரை பிரதரை வச்சுக்க, நீ இவரை வச்சுக்க, நீ இவரை வச்சுக்க ஜாயிண்ட் பண்ணிடுவாங்க. ஜாயிண்ட் பண்ணோன்னு அவர் என்ன செய்வார்? மதினாவை சேர்ந்தவர் சொத்துல பாதியை கொடுப்பாரு, வீட்டுல பாதியை கொடுப்பாரு, ஒரு போர்வை வச்சிருந்தா பாதி போர்வை கிழிச்சு அவருக்கு கொடுப்பாரு, ரெண்டு சட்டை இருந்தா அவருக்கு ஒரு சட்டையை கொடுத்துருவாரு, ரெண்டு பேரிச்ச மரம் இருந்தா நீ ஒரு மரத்தை வச்சுக்க நான் ஒரு மரத்தை வச்சுக்கிறேன் பாரு, இப்படி எல்லாத்தையும் பாதி பாதியா நெஞ்சார் அவரு பிரிச்சு கொடுப்பாரு. இந்த மாதிரி சல்மான் பார்சிங்கிறவரு ஈரான்ல இருந்து வந்துட்டார் அகதியா. இவங்க மக்காவில இருந்து வந்திருந்தாங்க. சல்மான் பார்சி வந்து ஈரான்ல இருந்து அகதியா வந்த உடனே அவரை என்ன பண்றாங்க, அபுத்தர்தா என்பவரோட சேர்த்து விடுறாங்க. அபுத்தர்தாங்கிறவர் மதீனாக்காரர், சல்மான் பார்சிங்கிறவர் வெளியூர்காரர். அவங்க ரெண்டு ஜாயிண்ட் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் சகோதரரா இருந்துக்கிறீங்க அப்படின்னு இவர் சகோதரன் சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு வியாபாரத்துக்கு போய் நைட் நைட் வருவார். ஒரு நாள் வர்றாரு, அபுத்தர்தா இல்லாத நேரம் வந்தா அபுதர்தாவுடைய மனைவி இருக்கிறாங்க. மனைவியை பார்த்தா எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு வேலை வெட்டி அந்த சமையல் வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரி ஆடை அணிஞ்சிருப்பாங்களோ, ஒரு கறி பிடிச்சு போய் ஒரு மாதிரியா ஒரு பட்டை அடிச்சு போய் தலைக்கு என்ன செய்வாங்க, அது என்னமோ ஒரு வாழ்க்கையை வெறுத்த ஆளுக்கு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பஞ்சை பராரியுடைய கோலத்தில் அந்த அம்மா வந்து காட்சி தர்றாங்க. அவர் கேட்கிறாரு, ஏன் இப்படி இருக்கிற, கொஞ்சம் நல்லபடியா இருக்க வேண்டிய எந்த மாதிரி இருக்கிற அப்படின்னு கேட்கிறாங்க அபுதர்தாவுடைய மனைவிட்ட, உம்மு தர்தாட்ட. அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆமா உங்க சகோதரர் ஒருத்தர் சேர்த்து விட்டுருக்காங்களே, அந்த ஆளுக்கு வந்து ஒரு உலகத்துல ஒரு தேவையும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் பொண்டாட்டின்னு ஒண்ணு இருக்குன்னு நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாருங்கிறாங்க. நான் எதுக்கு அலங்காரம் பண்ணணும், நான் எதுக்கு நீட்டா இருக்கணும், நான் நீட்டா இருக்கிறேன்னா என் கணவர் என்னை பார்த்து ரசிக்கணும், அப்பதான் நான் நீட்டா இருக்கலாம். அவருக்கு தான் அந்த உலகத்துல ஒரு தேவையும் இல்லையே, நான் என்னதுக்கு அப்படி ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. இவர் விளங்கிட்டாரு பாயிண்ட, என்ன நடப்புன்னு நினைச்சாரு, விளங்கிட்டாரு. சரி வரட்டும் பார்ப்போம். என்ன வர்றாரு அவரு. வந்தவொடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா, பகல்ல வந்துடுறாரு. வந்தவொடனே வாயா சாப்பிட அப்படிங்கிறாரு. சாப்பிட வேணாம், நோம்புல வச்சுக்கிறேன். இதான் ஒரு செஞ்ச மிஸ்டேக். டெய்லி நோம்பு டெய்லி வணக்கம், பகல் பூரா நோம்பு ராத்திரி பூரா வணக்கம். அப்ப அபுதர்தா வர்றாரு, பகல் நேரம் சாப்பிடு, அசர் நேரமா இருக்கும், மகரிபா இருக்கலாம்.